வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன் சில வரலாற்று சங்கமங்கள் இங்கே நிகழ்ந்து கொண்டிருக்கின்றன வழக்கமாக சொல்லுவார்கள் ஒரு பூகோள சங்கமம் கடலியல் சங்கமம் வங்காள விரிகுடாவும் இந்திய பெருங்கடலும் அரபிக்கடலும் கூடிக்கலக்கர சங்கமம் என்று ஒரு சங்கமம் இங்கே நிகழ்ந்து கொண்டே இருக்கிறது இன்று இன்று தமிழோடு தமிழர்களும் தமிழர்களோடு தமிழும் கூடி கலக்கிற ஒரு சங்கமம் நிகழ்ந்து கொண்டிருக்கிறது அதைவிட முக்கியமான ஒரு சங்கமத்தை பார்க்கிறேன் தமிழுக்கு அதிகாரம் தந்தவர் வள்ளுவப் பேராசான் தமிழ்நாட்டுக்கு அதிகாரம் தந்தவர் எங்கள் தளபதி ஸ்டாலின் தமிழின் அதிகாரமும் தமிழர்களின் அதிகாரமும் இன்றை ஒன்று கூடுகிற ஒரு சங்கமத்தை இந்த மேடையிலே பார்க்கிறேன் கண்ணுக்கு இனிமையான காட்சியாக இந்த திருவிழா நிகழ்ந்து கொண்டிருக்கிறது நான் இந்த நேரத்தில் இரண்டு பேருக்கு நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன் முதல் நன்றி என் தமிழ் ஆசான் முத்தமிழரியர் கலைஞர் அவர்களுக்கு திருவள்ளுவர் சிலை எடுப்பித்த அந்த திருநாளில் என்னையும் ஒரு பொருட்டாக கருதி கவியரங்கத்தில் கலந்து கொள்ள பணித்தவர் கால் நூற்றாண்டுக்கு முன்னால் கலைஞர் அவர்கள் இதோ கால் நூற்றாண்டுக்கு பின்னால் வள்ளுவர் சிலையின் வெள்ளி விழா நடந்து கொண்டிருக்கிற இந்த காலகட்டத்தில் நீயும் வா என்று என்னை அழைத்தாரே எங்கள் முதலமைச்சர் தளபதி ஸ்டாலின் அவர்கள் அவருக்கும் நான் நன்றி கடன் பட்ட கடமைப்பட்டிருக்கிறேன் மிக அழகாக ஒரு பெயர் வைத்திருக்கிறீர்கள் பேரறிவு சிலை என்று அந்த பேரறிவு சிலை என்ற பெயரை சூட்டியதற்காகவே வரலாறு உங்களை வணங்கும் என்று தெரிவித்துக் கொள்கிறேன் சாதாரணமல்ல தோழர்களே ஒவ்வொரு நாட்டுக்கும் ஒரு அடையாளம் உண்டு ஒரு குடும்பத்துக்கு ஒரு அடையாளம் உண்டு மனிதனுக்கு அடையாளம் உண்டு நிறுவனங்களுக்கு அடையாளம் உண்டு கட்சிக்கு அடையாளம் உண்டு தமிழ்நாட்டுக்கு சில அடையாளங்கள் உண்டு நில அடையாளம் வடவேங்கடம் தென்குமரி ஆயிடை தமிழ் ஊரு நல்லுலகம் என்று தொல்காப்பியரால் குறித்து சொல்லப்பட்ட நில அடையாளம் அதையேதான் பாரதி நீல திரைகடல் ஓரத்திலே நின்று நித்தம் தவம் செய்யும் குமரி எல்லை மண்டி கிடக்கும் தமிழ்நாடு என்று நில அடையாளம் சொன்னார் தமிழர்களின் கலை அடையாளம் எதுவென்று கேட்டால் என்னை கேட்டால் என்னை பொறுத்து நான் சொல்வது தமிழர்களின் கலை அடையாளம் தஞ்சை பெருவுடையார் கோயில் என்று உறுதியாக சொல்லுவேன் தமிழர்களின் மொழி அடையாளம் தமிழ் தமிழர்களின் அறிவு அடையாளம் என்று சொன்னால் அது எங்கள் ஆசான் வள்ளுவ பேராசால் வகுத்து கொடுத்த திருக்குறள் தான் தமிழர்களின் ஞான அடையாளம் அறிவு அடையாளம் என்று சொல்லுவேன் இந்த திருக்குறளை ஏன் இப்படி கொண்டாடுகிறோம் ஈராயிரம் ஆண்டுகளாய் அது அருந்து போகாத தொடர்ச்சியாய் புதைந்து போகாத பேரறிவாய் கரைந்து போகாத ஒரு நீர்மமாய் இருக்கக்கூடிய இந்த திருக்குறளுக்கு ஏன் இவ்வளவு பெருமை என்று கேட்டால் ஒன்றே ஒன்றை சொல்ல வேண்டும் என்று ஆசைப்படுகிறேன் இந்திய அரசமைப்பு சட்டம் எழுதப்பட்டு எழுபத்தைந்து ஆண்டுகள் முடிந்து விட்டன இந்த எழுபத்தைந்து ஆண்டுகளில் இந்திய அரசமைப்பு சட்டம் எனக்கு தெரிந்த தகவலின்படி நூற்று ஒரு முறை திருத்தப்பட்டிருக்கிறது எழுபத்து ஐந்தே ஆண்டுகளில் நூற்று ஒருமுறை திருத்தப்பட்டிருக்கிறது இந்தியாவின் அரசமைப்பு மேதைகளாலும் சட்ட வல்லுநர்களாலும் சமுதாய அக்கறை மிக்கவர்களாலும் ஆங்கில பேராசன்களாலும் உலக அரசமைப்பை கரைத்து பிடித்த பெருமக்களாலும் இயற்றப்பட்ட அரசமைப்பு நூற்று ஒருமுறை திருத்தப்பட்டிருக்கிறது எழுதப்பட்டு ஈராயிரம் ஆண்டுகளுக்கு பிறகு கூட திருக்குறள் ஒரு திருக்குறளை மாற்றவில்லை ஓர் சீரை மாற்றவில்லை ஓர் அசையை மாற்றவில்லை ஓர் எழுத்தை மாற்றவில்லை ஈர ஆயிரம் ஆண்டுகளாக எங்கள் திருக்குறள் திருத்தப்படாத பெருமையில் இருக்கிறது ஆனாலும் அந்த திருக்குறளை நான் ஓர் அனாதை அறிவு என்றுதான் சொல்லுவேன் எல்லா நூல்களுக்கும் மதத்தின் ஆதரவு இருந்தது எல்லா மெய் அரசாங்கத்தின் ஆதரவு இருந்தது மதத்தின் ஆதரவு இல்லாமல் அரசாங்கத்தின் ஆதரவு இல்லாமல் ஒரு அரசனின் ஆசீர்வாதம் இல்லாமல் எந்த ஒரு பெரிய மெய்நூலும் இந்த உலகத்தில் நிறைவேற்றதாய் தகவல் இல்லை ஐரோப்பிய சட்டங்கள் எல்லாம் எதனால் ஆக்கப்பட்டது தெரியுமா கிரேக்க ரோமானிய மெய்நூல்களால் மட்டும்தான் ஐரோப்பிய சட்டங்கள் ஆக்கப்பட்டன யூதர்களின் சட்டங்கள் எதனால் ஆக்கப்பட்டது தெரியுமா விவிலியத்தின் பழைய ஏற்பாடுகளை கடன் வாங்கித்தான் யூதர்களின் சட்டம் இயற்றப்பட்டது கன்பியூசியின் தத்துவங்களை வாங்கித்தான் சீனர்களின் அரச மரபு ஓர் அரச சமயத்தை உண்டாக்கிக் கொண்டது திருக்குர்ரானின் திருவசனங்கள் பலவற்றை இஸ்லாத் தனது சட்டமாக ஏற்றுக்கொண்டது அசோக சக்கரவர்த்தி பௌத்த நெறிகளின் பல கூறுகளை சட்டங்களாக நிறைவேற்றிக் கொண்டார் ஆனால் தோழர்களே எந்த அரசனின் ஆதரவும் இல்லாமல் எந்த மதத்தின் ஆதரவும் இல்லாமல் எந்த அரசாங்கத்தின் ஆதரவும் இல்லாமல் காலத்தில் மிதந்து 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 தன் ஞானத்தால் கரையேறிய நூல் தமிழன் எழுதிய திருக்குறள் என்பதற்காக நீங்கள் பெருமைப்பட்டுக் கொள்ளலாம் அறம்தான் அடிப்படை எல்லாவற்றுக்கும் அடிப்படை அறம் அறத்தான் எல்லா உயிர்களும் எதற்கு ஆசைப்படுகின்றன ஒரு புழு எதற்கு ஆசைப்படுகிறது தான் வசதியான இடத்தில் சென்று தங்கிவிட வேண்டும் என்று ஆசைப்படுகிறது ஒரு கொசு எதற்கு ஆசைப்படுகிறது தான் சிதைக்கப்படாத ஒரு முட்டை இனிமேல் உட்கார்ந்து விட வேண்டும் என்று கொசு ஆசைப்படுகிறது ஒரு பறவை ஏன் ஆசைப்படுகிறது நனையாத சூடு ஆகாத ஒரு கூட்டுக்குள் தன்னை அடைத்துக் கொள்ள வேண்டும் என்று ஆசைப்படுகிறது மனிதன் இன்பத்துக்கு ஆசைப்படுகிறார் எல்லா உயிர்களும் இன்பத்தில் பிறந்து இன்பத்தில் வளர்ந்து இன்பத்துக்காக ஏங்கி இன்பத்தில் மடிந்து துன்பத்தில் முடிந்து போகிறதுதான் உயிர்களின் ஆக்கமும் நீக்கமும் ஆனால் வள்ளுவ பெருமகன் சொன்னார் இன்பம் வேண்டும் இன்பத்தை தவிர்க்கவில்லை ஆனால் ஒன்று சொல்லுகிறேன் எது இன்பம் தெரியுமா அறத்தான் வருவதே இன்பம் மற்றெல்லாம் புறத்த புகழும் இல்ல அறத்தான் வருவது எந்த இன்பத்தையும் அறத்தின் வழி ஈட்டு அறத்தின் வழி எட்டு என்றுதான் சொல்லியிருக்கிறார் உலகத்தின் மிகப்பெரிய சாணக்கியர் என்று சொல்லப்படுகிற அர்த்த சாஸ்திரம் எழுதிய கௌடில்யர் விலை மகளிர்களுக்கு ஊதியம் நியமித்திருக்கிறார் முதல் தரம் இரண்டாம் தரம் மூன்றாந்தரம் என்று பிரித்து விலை மகளிருக்கு ஊதிய நியமித்திருக்கிறான் உலகத்தின் மிகப்பெரிய அரசியல் சாஸ்திரம் என்று கருதப்படுகிற சாணக்கியரின் கௌடில்யத்தில் ஆனால் எங்கள் ஆசான் வள்ளுவன் முதன் முதலில் ஒரு புரட்சி செய்தான் பரட்சமை என்ற உலகத்தின் பழைய தொழிலை தூக்கி எறிந்தான் கண்டித்தான் இருட்டறையில் ஏதில் பிணந்தெழியற்று பொருட்பெண்டிர் பொய்மை என்று சொன்ன ஒரு புரட்சியாளன் நம்முடைய பெருமகன் பற்றி பெரிதாக சொல்லுவார்கள் இயற்றப்பட்ட இத்தாலியின் மாக்கியவல்லியின் தி பிரின்ஸ் என்று சொல்லக்கூடிய அரசியல் நூல் அந்த அரசியல் நூலை பிரித்து பார்க்கிற போது அரசனுக்கு அவர் இலக்கணம் சொல்ல வருகிறவன் சொல்லுகிறான் எந்த அரசனாக இருந்தாலும் மிருகத்தின் குணங்களை கற்றுக்கொள்ள வேண்டும் எனக்கு ஆச்சரியமாக இருந்தது இப்படி உலகத்தில் ஐரோப்பாவின் மிகச்சிறந்த அரசியல் நூல் என்று பாராட்டப்படுகிற மாக்கியவெல்லியின் தி பிரின்ஸ் இப்படி சொல்லுகிறது ஓர் அரசன் என்ன செய்ய வேண்டும் மிருகங்களின் குணத்தை கற்றுக்கொள்ள வேண்டும் மிருகங்களின் குணத்தை அவன் கற்றுக்கொள்ள வேண்டும் என்றால் அது நெறியா சிங்கமா என்பதை அவனே தீர்மானித்துக் கொள்ள வேண்டும் இது மாக்கியவல்லியின் அரசியல் நூல் எங்கள் அரசியல் பேராசான் திருவள்ளுவர் சொல்லுகிறார் தோழர்களே அரசன் எப்படி தெரியுமா இருக்க வேண்டும் நான் பெருமைக்காக சொல்லவில்லை தோழர்களே இப்படி அரசாட்சிக்கு இலக்கணம் வகித்த ஒரே ஒரு பேராசான் வடமொழியில் இல்லை ஐரோப்பாவில் இல்லை அமெரிக்காவில் இல்லை உலகத்தின் எந்த அரசியல் நூலிலும் இல்லை முறை செய்து காப்பாற்றும் மன்னவன் மக்களுக்கு இறை என்று வைக்கப்படும் கடவுள் தனியா இல்ல கடவுள் யார் தெரியுமா எங்கள் அரசன் தான் கடவுள் அவன் எப்படி தெரியுமா கடவுள் முறை செய்து காப்பாற்றும் மன்னவன் மக்களுக்கு இறை என்று வைக்கப்படும் அப்படி பார்த்தால் வள்ளுவன் வகுத்து கொடுத்த பெருவழியில் அறவழியில் இன்றைக்கு தமிழ்நாட்டு அரசாட்சி நடந்து கொண்டிருப்பதை பார்த்து இந்தியா எங்கள் முதலமைச்சரை திரும்பி நின்று பார்த்து வாழ்த்துகிறது உலகத்தின் உலகத்தின் எல்லா பூச்செடிகளிலும் ஸ்டாலின் அவர்களின் தோளுக்கு அணிவித்தால் கூட அது பிழை இல்லை அதில் ஒன்றும் குறை இல்லை என்று நான் கருதுகிறேன் இன்றைக்கு நீங்கள் செய்திருக்கிற காரியங்கள் மகளிரை உயர்த்தி பிடிக்கிற ஒரு அரசாட்சி தான் நீண்டு நிலைக்கும் என்பது திண்ணமாக சொல்ல முடியும் பெண்களை மையப்படுத்துகிற இலக்கியம் வெல்லும் பெண்ணை மையப்படுத்துகிற குடும்பம் வெல்லும் பெண்ணை மையப்படுத்துகிற இதிகாசம் நிலைக்கும் பெண்ணை அரசாட்சி நிலைக்கும் இன்றைக்கு பெண்கள் தமிழ்நாட்டு பெண்களை போல இந்திய பெண்கள் யாரும் இவ்வளவு மகிழ்ச்சியாகவும் நிறைவாகவும் திறமாகவும் திடமாகவும் இல்லை என்ற நல்லாட்சியை எங்களுடைய முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் தமிழ்நாட்டுக்கு வழங்கிக் கொண்டிருக்கிறார் காட்சிக்கு எளிய கடுஞ்சொல்லன் மீக்கூறும் மன்ன நிலம் நேற்று அவர் தூத்துக்குடியில் இறங்குகிறார் இறங்கி காரை விட்டு இறங்கி சாலையில் நடக்கிறார் ஒரு கடையில் தேநீர் குடிக்கிறார் இருபக்கமும் மக்கள் திரண்டிருக்கிறார்கள் இவர் உள்ளங்கையை தொட்டு பார்க்க வேண்டும் என்று ஆசைப்படுகிறார்கள் இவரும் முடிந்த வரைக்கும் தன் ஸ்பரிசத்தை கொடுக்கிறார் ரொம்ப முக்கியமானது ஓர் அரசனை தொட்டு பார்க்க வேண்டும் என்று குடிமக்கள் விரும்புவது என்பது எளிமையான காரியம் அல்ல சர்வாதிகாரியை தொட்டு பார்க்க விரும்ப மாட்டார்கள் கெட்டவனை தொட்டு பார்க்க விரும்ப மாட்டார்கள் தீய அரசாட்சி தருகனவனை தொட்டு பார்க்க விரும்ப மாட்டார்கள் நல்லவர் கலைஞரின் மகன் வல்லவர் இப்போது முதலமைச்சராக இருக்கிறவர் தொடர்ந்து முதலமைச்சராக இருக்க போகிறவர் என்றெல்லாம் அந்த மக்கள் ஓடோடி வந்து அவர் உள்ளங்கையை தொட்டு பார்க்கிற போது நான் கலைஞரை நினைத்துக் கொண்டேன் ஐயா உங்களை தொட்டு பார்க்க வேண்டும் என்று நாங்கள் விரும்பியது மாதிரி உங்கள் மகனை தொட்டு பார்க்க வேண்டும் என்று தமிழ்நாடு விரும்புகிறது உங்கள் ஆட்சி நடந்து கொண்டிருக்கிறது என்று அவர் பாராட்டினேன் இந்த சபையை பார்த்தால் பேச்சை முடிக்காதே என்று உங்கள் சபை சொல்லுகிறது ஆனால் முடித்து விட வேண்டும் என்று என் நேர கட்டுப்பாடு என்னை நிர்பந்திக்கிறது தோழர்களே என்ன தெரியவா காரணம் இவ்வளவு திருக்கூட்டம் திருவள்ளுவருக்கு கூடுவது அதிசயம் திருவள்ளுவர் மன்றங்கள் இருக்கின்றன இருபது பேர் முப்பது பேர் நாற்பது பேர் என்று கூடுவார்கள் இன்னும் திருக்குறள் நாம் நினைத்த உயரத்திற்கு தன் எல்லையை தொடவில்லை என்பதை மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களின் கவனத்திற்கு கொண்டு வருகிறேன் உலக புகழ்பெற்ற பைபிள் இரண்டாயிரத்து ஐநூறு மொழிகளில் மொழிபெயர்க்கப்பட்டிருக்கிறது அது மதம் சார்ந்தது நம் திருக்குறள் மதம் சாராதது அதற்கு மத பூச்சு பூசினால் திருவள்ளுவரின் கண்ணீரே அதை கழுவி விட்டுவிடும் அந்த காவியை அதுவே சலவை செய்து விட்டுவிடும் திருவள்ளுவரின் நேர்மையை திருவள்ளுவருடைய உறுதியை யாரும் குறைத்து மதிப்பிட முடியாது மொழிகளில் பைபிள் வெறும் மொழிபெயர்க்கப்பட்ட மொழிபெயர்க்கப்பட்டிருக்கிறது திருக்குறள் போதாது இந்த உலகத்தின் பெருமொழிகளில் திருக்குறள் மேம்பட வேண்டும் இந்த நாட்டுக்கு வருகிற அயல் நாட்டு விருந்தினர் யாருக்கும் முதல் பரிசாக திருக்குறளின் ஆங்கில மொழிபெயர்ப்பு வழங்கப்பட வேண்டும் என்பது என் எண்ணம் இன்னும் சொல்ல போனால் திருக்குறள் தெரியாமல் திருக்குறளை எழுதாமல் யாரும் அரசு பணியில் சேர்ந்து முடியாது என்ற நிச்சயமான ஒரு திட்டம் நேரடியாகவோ மறைமுகமாகவோ தமிழ்நாட்டுக்கு இருக்க வேண்டும் என்று நான் விரும்புகிறேன் திருவள்ளுவர் சிலையை வணங்குகிறேன் அந்த திருக்குறள் மீது எனக்கு ஒரு காதல் சின்ன வயதிலிருந்து எனக்கு ஒரு காதல் பன்னிரண்டு வயதில் ஆயிரத்தி முன்னூற்று முப்பது குரட்பாக்களையும் அசை பிரித்து எங்காவது தழை தட்டுகிறதா என்ற ஒரு அரைகூவலை எனக்கு நானே விடுத்துக்கொண்டு திருக்குழு திருவள்ளுவரிடம் ஒவ்வொரு குரலாக தோற்றுக் கொண்டே வந்தேன் ஆயிரத்து முன்னூற்று முப்பது முறை திருவள்ளுவரிடம் நான் தோல்வியடைந்தேன் அந்த தோல்விதான் திருவள்ளுவர் மீது எனக்குரிய காதலை வளர்த்தது இதே திருவள்ளுவர் சிலை மாமல்லபுரத்திற்கு பக்கத்தில் தரையில் கிடத்தப்பட்டு செதுக்கப்பட்டுக் கொண்டிருந்த போது அதன் தலையை தொட்டு பார்த்து தடவி இருக்கிறேன் நாசியை வருடி இருக்கிறேன் இதே விரல்களால் மீசையை தடவி இருக்கிறேன் தாடையை ஸ்பரிசித்திருக்கிறேன் பார்பில் என் விரல்கள் பறந்திருக்கின்றன கால்களை தொட்டு வழங்கி இருக்கிறேன் இந்த திருவள்ளுவர் சிலையை கணபதி சபதி அவர்கள் என் உயிர் கரை சகோதரர் அவர் செய்த பொழுது நான் தொட்டு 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 பார்த்து மகிழ்ந்திருக்கிறேன் அந்த சிலையை இன்று வானளாவிய உயரத்துக்கு பார்க்கிறேன் தமிழர்களே இளம் மாணவர்களே கண்மணிகளே நீங்கள் எழுதி கொள்ளுங்கள் இந்தியாவின் பூகோளத்தை மாற்றி அமைத்தவர் கலைஞர் என்பதை நீங்கள் எழுதி கொள்ளுங்கள் தென்னாட்டில் விவேகானந்தர் சிலை இருக்கிறதே அதுதான் குமரி முனை என்று ஒரு பூகோள எல்லை இந்தியாவில் இருந்தது அதை மாற்றி திருவள்ளுவர் சிலை வானத்தை பார்த்து நிற்கிறதே அதுதான் குமரி என்று தமிழுக்கு பெருமையை தமிழனுக்கு பெருமையை தமிழ் ஞானத்துக்கு உயரத்தை வகுத்துவிட்டு போனவர் முத்தமிழறியர் கலைஞர் அவர்கள் அவருடைய புகழ் இந்த சிலை இருக்கும் வரை ஓங்கும் என்று நினைக்கிறேன் வடக்கே ஒரு மலை இருக்கிறது தெற்கே ஒரு சிலை இருக்கிறது அந்த மலை காலப்போக்கில் கவிழ்ந்தாலும் கவிழலாம் கரைந்தாலும் கரையலாம் ஏனென்றால் இமயமலை இப்போது இருக்கிற இடம் கடலாக இருந்த இடம் அது கடல் என்பதற்கு ஆதாரம் இமயமலையின் விழாவில் இமயமலையின் கழுத்தில் இமயமலையின் வயிற்றில் கடற்பாசிகளும் கடற் சங்குகளும் இன்னும் கூட காண கிடக்கின்றன என்பது வரலாற்று ஆய்வாளர்களின் துணிவு ஆனால் எங்கள் திருவள்ளுவர் சிலை ஆயிரம் சுடாமிகள் வந்தாலும் ஆயிரம் கடற்கோள்கள் மூண்டாலும் வானத்திற்கு வணக்கம் சொல்லிக் கொண்டு அந்த சிலை வாழ்ந்து கொண்டே இருக்கும் என்று நிச்சயமாக கருதுகிறேன் இந்த நேரத்தில் ஒரு நிறைவான அறிவிப்பை வெளியிட்டு விட்டு நான் விடைபெற வேண்டும் என்று ஆசைப்படுகிறேன் சின்ன வயதிலிருந்து காதல் செய்த திருக்குறள் நான் கழித்து கிடந்த திருக்குறள் பாடி பாடி கிடந்த திருக்குறள் ஓதி ஓதி வகிழ்ந்த திருக்குறள் அந்த திருக்குறளுக்கு என்னுடைய எழுபது வயதில் எனக்கு ஒரு ஆசை வந்திருக்கிறது தருமர் மணக்குடவர் தாமத்தர் நச்சர் பரிதி பரிமேரழகர் திருமலையர் மல்லர் பரிப்பெருமாள் காளிங்கர் வள்ளுவர் ஊருக்கு எல்லை உரை செய்தார் இவர் இத்தனை பேர் உரை செய்திருக்கிறார்கள் திருக்குறளுக்கு பாரதிதாசன் உரை செய்திருக்கிறார் நாவல நெடுஞ்செடியின் உரை செய்திருக்கிறார் புலவர் குழந்தை உரை செய்திருக்கிறார் முத்தமிழறிஞர் கலைஞர் உரை செய்திருக்கிறார் இந்த நவீன உலகத்துக்கு பதினெட்டு வயது பையனுக்கும் பதினெட்டு வயது பெண்ணுக்கும் திருக்குறளை நவீன மொழியில் கொண்டு செலுத்துவதற்காக வைரமுத்து வாகிய நான் திருக்குறளுக்கு உரையிடுத வேண்டும் என்று தீர்மானித்திருக்கிறேன் உங்கள் வாழ்த்துக்களையே வரமாக கேட்கிறேன் வாழ்க திருவள்ளுவர் வாழ்க எங்கள் திராவிட பேரரசு கொண்டிருக்கிற ஸ்டாலின் அவர்களின் நல்லாட்சி வணக்கம் நன்றி கவி பேரரசு வைரமுத்து ஐயா அவர்களுக்கு மனமார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறோம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூன்றில் குன்றக்குடி அடிகளாரால் துவங்கப்பட்ட திருக்குறள் பேரவை பின்னர் உலக திருக்குறள் பேரவையாக வளர்ந்து ஐயன் வள்ளுவரின் புகழை எட்டு திக்கும் பரப்பி வருகிறது